வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான ஒரு பாவக்காய் கறி எப்படி வைக்க போகிறது அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா தேவையான பாவக்காய், நம்ம வீட்டுக்கு தேவையான 2 பாவக்காய் வந்து சும்மா பச்சை பாவக்காய் தான் இது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வெட்டி வச்சுருக்கேன் ரவுண்ட் ஷேப்பில். இல்லாட்டி அப்படியே பாவக்காய் பிடிச்சி கையில் தான் வெட்டி வச்சுருக்கேன், பலகை அதெல்லாம் இல்லை. இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் இப்படியான ஒரு தடிப்பமான ஒரு இதில் வந்து வெட்டி வச்சுக்கிங்க. தேவையான தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். தேவையான வெங்காயம், வெங்காயம், பச்சை கொச்சிக்காய், வெள்ளைப்பூடு அதுங்கெல்லாம் வெட்டி வச்சுருக்கேன். இப்படி வச்சு பாவக்காய் கறியை பிள்ளைங்களுக்கு கொடுங்க, நல்லாவே சாப்பிடுங்க. அந்த தண்ணியில் இந்த எண்ணெயில் போட்டு வதக்கி அதை வந்து வதக்குற நேரம் வந்து இந்த பாவக்காவில் உள்ள சாரெல்லாம் இறங்கி அந்த கறி வந்து கசப்பு தன்மையாக வந்து மாறிடும். அதனால இந்த மாதிரி வச்சு கொடுங்க, பிள்ளைங்க வந்து ரொம்பவே ஆசையாக சாப்பிடுவாங்க. இப்படித்தான் நான் வந்து நம்ம வீட்டில் இருக்க மகனுக்கு வந்து நான் வச்சு கொடுக்குறது. ஓகே, வாங்க எப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ஒரு தாச்சி வந்து அடுப்பில் வச்சுட்டு கேஸை ஆன் பண்ணிக்க வேண்டியது தான். இது காஞ்ச பிறகு, தாச்சி காஞ்ச பிறகு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெயை ஊற்றியாச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு தாச்சியில் வந்து கணக்கான எண்ணெய் ஊற்றிருக்கோம். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான கடுகு போட்டுக்குங்க. இப்படி வச்சு கொடுங்க, சின்ன பிள்ளைங்க வந்து ரொம்ப ஆசையாக சாப்பிடுங்க. நான் அப்படி தான் வச்சு கொடுக்குறது. பார்த்திங்கன்னா தேவையான கடுகு போட்டுக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம வெட்டி வச்சுருக்க பச்சை கொச்சிக்காய், தக்காளி அதுகளையெல்லாம் போடுவோம்.
பார்த்திங்கன்னா எல்லாமே ஒன்றா போட்டுருங்க. எல்லாம் ஒன்றா போட்டு நல்லா வதக்குங்க. இதை மட்டும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிங்க. பாவக்காவை வந்து வதக்காதீங்க. ஏன்னு கேட்டால் பாவக்காய் வதக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த பச்சை அந்த கசப்பு தன்மையெல்லாம் வந்து கறிக்கு இறங்கி கறி வந்து கசக்க தொடங்கிடும். அதனால இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம வந்து பாவக்காவை வந்து போட்டுக்குவோம். பார்த்திங்கன்னா அந்த நல்லா வதங்கிருச்சு. கிட்ட காமிங்க. பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாவக்காய் வந்து வெட்டி வச்சுருக்கோம். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டோம், கழுவிட்டோம். பார்த்திங்கன்னா நல்லா கழுவி இருக்கோம். பார்த்திங்களா இப்படி நல்லா கழுவி அழகாக எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு அதில் கொட்ட போகிறோம். பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கழுவுன பாவக்காய் வந்து இதில் கொட்டிட்டோம். இப்போ இதை வந்து வதக்காதீங்க. வதக்காமல் அப்படியே இதுக்கு என்னென்ன போடணுமோ எல்லாம் போடுங்க. நான் கொஞ்சோண்டு கொச்சக்காத்தூள் போட போகிறேன். கொஞ்சமாக போட்டுக்கிங்க, கூட போடாதீங்க. ஏன்னா சின்ன பிள்ளைங்க வந்து சாப்பிடாது. நீங்கள் கொச்சுக்காத்தூள் போடாட்டி பரவாயில்ல, மிளகுத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கொச்சுக்காத்தூள் கணக்காக சேர்த்துக்குங்க. பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், நம்மக்கிட்ட இருக்க பொருட்களை வச்சு தான் நம்ம இந்த கறியை வந்து தயாரிக்கிறோம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அது ஒரு கறியை வைக்கிறதுனா அதை கடையில் அது வாங்கணும் இது வாங்கணும் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. பார்த்திங்கன்னா நம்ம மசாலா தூள் போடுறோம். நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு கறியை வந்து செய்யுங்க. ஆனால் இது எல்லாமே ஒவ்வொரு வீட்டுங்களையும் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு சுக்கட்டி போட்டுக்குங்க. பார்த்திங்கன்னா இந்த கொஞ்சமாக சுக்கட்டி போடுங்க. ஏன்னு கேட்டால் கூட போட்டால் தெவட்டும். அஜினமோட்டோ வந்து போடாதீங்க. அது இல்லாமல் டேஸ்ட்டான பொருட்கள் வந்து போடாதீங்க. சுப்கட்டியில் வந்து எந்த விதமான ஒரு இது இல்லை. அதனால் சுப்கட்டி வந்து கொஞ்சோண்டு போட்டுக்கிட்டு பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எல்லாம் போட்டு வச்சுருக்கோம் தானே. இது பார்த்திங்கன்னா கல் உப்பு. கல் உப்பு வந்து ரொம்பவே நல்லோம் தூள் உப்பை விட. கல் உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா இப்படி கரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து தேவையான அளவு இதுக்கு ஊற்றிக்கிங்க. நான் வந்து ஊற்றிட்டேன். தேவையான அளவு ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா உப்பு ஊற்றிட்டோம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. தேவையான அளவில் கணக்காக பார்த்திங்கன்னா இதில் நான் ஒரு 2 டிஷ் தண்ணி வந்து ஊற்ற போகிறேன். பார்த்திங்கன்னா நான் ஒரு 2 டிஷ் தண்ணி வந்து ஊற்றிக்க போகிறேன். பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இந்த எண்ணத்தை எடுத்தாலும் இந்த மட்டமாக இப்போ எத்தனை பாவக்காய் எடுக்கிறீங்களோ அத்தனை பாவக்காவுக்கு தேவையான அந்த மட்டமாக தண்ணியை வந்து ஊற்றிக்கிங்க. ஓகேவா? இப்போ வந்து இதை வந்து கிண்ட தேவையில்ல. இப்போ வந்து இதை நம்ம வந்து நல்லா மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு நல்லா அடுப்பை வந்து கூட்டியே வைங்க. கூட்டி வைக்கிற நேரம் நல்லா வந்து கொதிக்கும். கொதிக்கிற நேரம் கணக்காக கொதிச்சுட்டு கொதித்து வர நேரம் கணக்காக வந்து அடுப்பை வந்து குறைச்சி வச்சுட்டு ஒரு 15 நிமிஷத்தில் வந்து இந்த கறியை வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். ஓகே, இவ்வளோ தாங்க அந்த பாவக்காய் கறி வைக்கிறது. இருங்க, இது வெந்த பிறகு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. நீங்களும் இந்த மாதிரி செய்யுங்க. கட்டாயம் பிள்ளைங்க வந்து நல்லா சாப்பிடும். பார்த்திங்கன்னா அதான் அப்படியே வெட்டி போட்ட பாவக்காய் மாதிரியே தான் இருக்குது. ஓகே, இருங்க, வெந்த பிறகு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம கறியை திறக்க போகிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்லாவே வற்றி வந்துருச்சு. ரெண்டு கோப்பை தண்ணி ஊற்றுனோமா, இப்போ வந்து நல்லா வற்றி வந்துருச்சு. பார்த்திங்கன்னா விளங்கும். பாருங்கள், அழகாக இருக்குது. கறியும் அழகாக இருக்குது, கறி டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா தேவையான தேங்காய் பால் கொஞ்சம் ஊற்றிக்க போகிறோம். கட்டாயம் கொஞ்சமாக தேங்காய் பால் ஊற்றிக்கிங்க. பாருங்கள், கணக்கான தேங்காய் பாலை ஊற்றிட்டு அப்படியே அதே கரண்டியில் லேசாக கிண்டி விட்டுக்குவோம். இப்படித்தான் பாவக்காய் கறி வைக்கணும். இப்படி வச்சு கட்டாயம் சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். அதுக்கு வந்து நல்லாவே சாப்பிடுங்க. ரொம்பவே கிண்டிடாதீங்க. ஏன்னு கேட்டால் அந்த பாவக்காவை வந்து கிண்டுனோம்னா உடஞ்சிரும். உடஞ்சிச்சின்னா அந்த கசப்பு தன்மைகள் வந்து கூடிரும். அதனால தான் கணக்காக லைட்டாக கிண்டி விட்டு பார்த்திங்கன்னா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் கொஞ்சம். நல்லாயிருக்கு. இப்படி நீங்களும் வச்சு சாப்பிடுங்க, பிள்ளைங்களுக்கு வச்சு கொடுங்க. பிள்ளைங்களுக்கு கொடுக்குற நேரம் இந்த சொதியை ஊற்றாமல் பாவக்காய் கொடுத்தீங்கன்னா நல்லாவே சாப்பிடுங்க. பாவக்காய் வந்து ஒரு நல்ல ஒரு சாப்பாடு.
வயிற்றுல இருக்க பூச்சி அதுகெல்லாம் வந்து செத்துரும். அதனால் கட்டாயம் பிள்ளைகளுக்கு பாவக்காய் ஒரு கிழமையில ஒருக்காவாச்சும் வாங்கி ஆக்கி கொடுங்க. ஓகே, இன்றைக்கான வீடியோ இது தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.